அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பி அதனை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப நன்மைகளை நமக்கு தருகின்றான். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு தருகின்றான். அவனிடம் பாதுகாப்பு கேட்டால் பாதுகாப்பு தருகின்றான். நம்முடைய நல்ல செயல்களுக்காக எண்ணற்ற நன்மைகளை தருகின்றான். அல்லாஹ்விற்கு இந்த நான்கு வார்த்தைகள் மிகவும் பிடிக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது என்ன அந்த நான்கு வார்த்தைகள் என்பதை ஆதாரபூர்வமான ஹதீஸோடு இப்ப நம்ம இந்த பதிவிலே பார்க்கலாம். முஸ்லிம் 4330வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை சமுரா பின் ஜுந்தப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான சொற்கள் நான்கு ஆகும் என்று கூறியுள்ளார்கள். முதலாவது சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்று கூறுவதும், இரண்டாவதாக அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று கூறுவதும், மூன்றாவதாக லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும், நான்காவதாக அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறுவதும். இவற்றில் எதை நீர் முதலில் கூறினாலும் உம் மீது குற்றமில்லை என்று கூறினார்கள். எனவே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான, லேசான, நமக்கும் அதிகமான நன்மைகளை தரக்கூடிய இந்த நான்கு வார்த்தைகளையும் தினமும் நாம் முடிந்தளவு அதிகமாக கூறி அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.